ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இந்த வராகி சொன்னவுடன் எதை பற்றியும் யோசிக்காமல் நம் தாயானவள் நம்முடைய நல்லதற்காகத்தான் நம்மை தொடச் சொல்கிறாள். இந்த இரண்டில் ஒன்றை நாம் தொட்டு விடுவோம். நம் வராகியானவள் வாக்கில் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நம்பி நான் சொன்னதை தொட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு இன்று ஒரு நல்ல வாக்கு தருவதற்காகத்தான் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் எதிர்காலத்தில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் கணித்து கொண்டு தான் உன் அம்மா வந்துள்ளேன். நான் உனக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதையும் சொல்ல விரும்பவில்லை. உன் வாழ்க்கையில் நடப்பதை உள்ளதை உள்ளபடியே சொல்ல வந்துள்ளேன். என் குழந்தையின் மனதில் வாடி வதைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் போக்கி தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்கள் நீ கடந்து வந்துள்ளாய். ஆனாலும் இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. நீ நமக்கெல்லாம் ஏன் இந்த பிறப்பு என்று நினைக்கின்ற அளவிற்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் எனக்கு தோல்விகளை மட்டுமே தருகின்றது என்று மனவேதனையில் என்னிடம் வந்து சொன்னாய் அல்லவா? இந்த நிகழ்காலத்தில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக முன் ஜென்மத்தில் உன்னுடைய கர்மா வினையாகும். நிச்சயமாக அவையெல்லாம் முடியப் போகின்ற நாள் வந்துவிட்டது. என் குழந்தை ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு முன்பாகவே எனக்கு பல பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்குகின்ற மனநிலையில் நான் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளும் ஒரே நேரத்தில் எனக்கு வந்துவிட்டால் நான் எந்த பிரச்சனைகளை தான் சமாளிப்பது? நீ என்னை இப்படி பிரச்சனையில் தவிக்க விட்டு பார்த்து விட்டிருக்கின்றாய் என்றும் என் குழந்தை மனவேதனையில் இருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் உன்னுடைய இன்றைய சூழ்நிலை மட்டும் கிடையாது. நீயும் அதற்கு ஒரு காரணமாக மாறிவிட்டாய் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்கள் சரியாக எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனை என்றவுடன் நீ பயந்து ஓடி ஒளியத்தான் முதலில் முயற்சி செய்தாய். நீ இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த துணிச்சலை நீ முதலிலேயே கொண்டு இருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை நீ அப்பொழுதே தவிர்த்திருக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீ உனக்கு பிரச்சனை என்றவுடன் அதை வெளியில் நிறைய பேரிடம் சொல்லிவிட்டாய். எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை என்று. அதனால் என்னவோ அந்த பிரச்சனைகள் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பித்து விட்டது. ரகசியமாக உனக்குள் மட்டும் இருந்திருந்தால் அது என்றோ சரியாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் என்றோ உன்னை விட்டு தீர்ந்து போயிருக்கும். இப்பொழுது அது எல்லோருக்கும் தெரிந்து தெரிந்தது மட்டுமல்லாமல் பேசி பேசியே அதை இன்னும் பெரிதாக்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, என் ஒன்றையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ இதுதான் உனக்கு வேண்டும் என்று நிரந்தரமான முடிவினை எடுக்க தெரியாமல் தானே தவித்து நின்றாய். அதனால்தான் உன்னுடைய வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இப்பொழுதுதானே நீ உறுதியான ஒரு முடிவில் நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு முன்பெல்லாம் நீ இது நம் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லாததா என்று ஏதோ ஒரு சிந்தனையில்தான் இருந்து கொண்டிருந்தாய். நிலையான சிந்தனை என்று உனக்கு எதுவும் இல்லை. அதனால்தான் உன் வராகி அம்மா உனக்காக தாமதங்களை ஏற்படுத்தி விட்டேனே தவிர உனக்கு தரக்கூடாது என்று நான் ஒரு பொழுதும் நினைப்பதில்லை. என் குழந்தை மனதில் நினைப்பதையெல்லாம் தருகின்ற எண்ணம் உன் வராகியானவளுக்கு என்னை தவிர வேறு யாருக்கு இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, இன்று உன்னை எல்லோரும் கேவலமாக பார்க்கின்றார்கள், கேவலமாக பேசுகின்றார்கள், அவமானப்படுத்துகின்றார்கள் என்று நினைக்கின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ இவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய். உன்னுடைய பாஷையிலே சொல்ல வேண்டுமானால் நீ மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் செம்மையாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வராகி அம்மா நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். நீ இந்த வராகி காட்டுகின்ற நல்ல பாதையில் சென்று கொண்டே இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையான பல அனுபவங்களை இனிமேல் கற்றுத்தரும் என்று நான் உனக்கு வாக்குறுதி தருகின்றேன். நீ இந்த வராகியிடம் வந்து ஒவ்வொரு நீ இந்த வராகியிடம் வந்து ஒவ்வொரு முறை கேட்கும் பொழுது, அம்மா இவர்கள் என்னை இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களில் எந்த தவறும் கிடையாது. வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் சேர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்த அலட்சியத்தை அடைந்து விடுவாய்.
உன்னை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேர், அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. எல்லோருக்கும் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. என் குழந்தை, இந்த பொறுப்பினை எல்லாம் ஒருபோதும் தட்டி கழிக்கின்ற எண்ணம் உனக்கு இருந்ததில்லை. அதனால் நீ செய்ய நினைப்பது எல்லாம் சரியானது என்பதை உன் வராகி அம்மா எப்பொழுதும் நான் உன்னிடம் இருந்து புரிந்து கொண்டேன். நிச்சயமாக உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய பொறுப்புகளும் உன்னுடைய கடமைகளும் நீ அதிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனப்பான்மையும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை தோற்க விடாது. நீ இன்று இருக்கின்ற சூழ்நிலையை வைத்துக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா உறுதியாக உனக்கு வாக்கினை தந்திருக்கின்றேன். நிச்சயமாக நாளை என்பது உன்னுடைய கையில் நல்லபடியாக அமையும். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் குழந்தை ஆசைப்பட்டதை எல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். நான் கொடுத்த வாக்குறுதிகளை ஒரு பொழுதும் பொய்த்தது கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கும் பொழுது அதனை புரிந்து கொள்வாய். உன் வராகியானவள் எனக்கு நீ நன்றியையும் சொல்வாள். உன்னிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை நான். என் குழந்தையிடம் இருந்து உண்மையான அன்பினை மட்டுமே நான் எதிர்பார்க்கின்றேன். உன்னை நீ யார் மீது அன்பு உண்மையான அன்பு கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு ஏமாற்றுவது போன்ற எண்ணங்கள் சில சமயில் தோன்றியிருக்கின்றது. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. உண்மையான அன்பு நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்ந்துவிடும். நீ நினைப்பதையெல்லாம் நடப்பதையெல்லாம் என்னை பற்றியும் ஆராயாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் தவறு என்று முடிவு எடுக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்டுதான் அதற்கான முடிவினை நீ எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியாக இருக்கும் என்பதை நீ இனி நடக்கப் போகின்ற சில சூழ்ச்சிகளை சூழ்நிலைகளை வைத்து புரிந்து கொள்ளப் போகின்றாய். உண்மையான அன்பு என்றால் அதில் சந்தேகம் இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கைக்கு உனக்கு எப்படி எத்தனையோ தேவனை தேவையில் அது காட்சிகளை உருவாக்கி கொடுக்கும். நீ அதையெல்லாம் நம்பிவிடக்கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று எதையும் சும்மாவே சொல்லவில்லை. என் குழந்தை, நீ எல்லாவற்றையும் தீர விசாரித்த பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவினை எடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பி வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீயே உருவாக்கி கொள்ளாதே. இப்பொழுது சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்ற நம்பிக்கை இருக்குமானால் இனிமேல் யார் மீதும் சந்தேகப்படாமல் செல்கின்ற பாதை சரியானதுதான் என்ற நம்பிக்கையோடு யாருக்கும் எந்த தீங்கு போதும் செய்ய நினைக்காமல் என் குழந்தை, நீ நினைத்ததை நீ நினைத்த லட்சியத்தை மட்டுமே நோக்கி நகர்ந்து செல். நீ விரும்பியது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய தகுதி நல்ல நிலைக்கு செல்லப் போகின்றது. உன்னை தோற்றியவர்கள் அதாவது உன்னை தோற்றவர்கள், உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையில் நீ நல்ல நிலையில் வாழப்போகின்றாய். உன் வராகியானவள் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இப்பொழுது வராமல் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் நடப்பதை தான் உன் அம்மா சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இது நடப்பது உறுதி, நடந்தே தீரும் என்பது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் இப்படியே செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தையின் வெற்றி நான் உறுதி செய்து வைத்து விட்டேன். ஒரு பொழுதும் முன் வைத்த காலை நீ பின் வைக்காதே. நிச்சயமாக நினைத்தது அனைத்துமே உன் கைகளில் வந்து கிடைக்கும். உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையை நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல உயரத்தில் அமர்த்தி வைப்பேன் என்பதை இந்த தருணத்தில் நான் உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன். என் குழந்தை, நீ நினைத்தது போல வாழ்க்கையும் நினைக்காதது போல செல்வ வளங்களும் அதிகமாகவே உனக்கு கிடைத்துவிடும். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்குண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.